panankilangu எப்படி க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம குக்கர்லேயே வச்சு எப்படி சமைக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். பனங்கிழங்கு பற்றி தெரிஞ்சவங்க ஒரு லைக் கொடுத்துருங்க, தெரியாதவங்க இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். பனைமரத்தோட விதையை முளைக்க போட்டு அதுலேருந்து கிடைக்கிற ஸ்ப்ரவுட் தான் வந்து இந்த பனங்கிழங்கு. இது வந்து நிறையவே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் நிறைய வந்து ஃபைபர் இருக்குது. ஸோ வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. பனங்கிழங்கோட தோலில் லைட்டாக வந்து கீறிட்டு நம்ம வந்து கையை வச்சு எடுக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா ஈஸியாக அது வந்து உறிஞ்சு வந்துடும். அதுக்குள்ளேயே வந்து லைட்டாக ஒயிட் கலரில் தோல் மாதிரி இருக்கும், அதையுமே நம்ம எடுத்துடணும். அதோட முனையில் இந்த மாதிரி கத்தி வச்சு கீறணும் அப்படின்னா மேலே உள்ள ப்ரௌன் கலர் எல்லாமே போயிட்டு இந்த மாதிரி நீட்டாக வந்து க்ளீன் ஆகிடும். இதே மாதிரி எல்லா பனங்கிழங்கையும் உரிச்சு ஒரு தடவை அலசிட்டு நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட இருக்கிறதுலே பெரிய சைஸ் குக்கரில் வந்து அவிக்க போகிறேன். இது கூடவே வந்து நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா தட்டிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துக்கிறப்போ டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் பானை வச்சு நிறைய கிழங்கு வச்சுட்டு அதை வந்து அடுப்புலேயே வந்து வேக வைப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இப்போ வந்து சிட்டிலலாம் இருக்கிறதுனால நம்மளால் அந்த மாதிரி பண்ண முடியறதில்ல. ஸோ வீட்டில் குக்கர்லேயே இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம் ஈஸியாக. இது கூட நான் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து ஒரு செம்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன். தண்ணி கம்மியாக சேர்த்தா போதும், ரொம்ப முங்குற அளவுக்குலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உப்பு வந்து நிறையவே சேர்த்துக்கோங்க தாராளமாக, அப்போ தான் கிழங்குல வந்து நல்லா உப்பு பிடிக்கும். குக்கர் மூடி வச்சு நான் வந்து ஆறு இல்லை ஏழு விசில் வச்சாலே எனக்கு வந்து நல்லா வெந்துடும். நல்லா கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணி லைட்டாக தொடச்சிட்டு நம்ம வந்து பனங்கிழங்கு வந்து சாப்பிட்லாம். இதை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணணும், இல்லை பல்லால் கடிச்சு கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். இது நடுவில் ஒன்று இருக்கும், இதை வந்து எங்கள் ஊர் சைடில் பீலி அப்படின்னு சொல்லுவோம். இதோட டிப்பில் இருக்கிறது கூட ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இதை வந்து நல்லா ஒடிச்சிட்டு நம்ம வந்து அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு அந்த கிழங்கை வந்து சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஸோ உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.